MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு அருட்பணி கிதியோன் செல்லமுத்து அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியா மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பதவியேற்றிருக்கிறாங்க. அமைச்சரவையில பல்வேறு திருப்பங்கள் இருக்குது, பல்வேறு நிறைய செய்திகள் இருக்குது. ஆனா அதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டு அரசியல்ல அதிமுக ஏழு அல்லது எட்டு இடங்கள்ல டெபாசிட் இழக்கக்கூடிய இடத்துக்கு போயிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பா இன்றைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்கள் பேசும்போது, காங்கிரஸ் கட்சி தனிச்சு நிற்க வேண்டிய தருணம் இது, தனிச்சு நின்னா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
இந்த எண்ணங்கள்லாம் வருவதற்கு அடிப்படையா காரணம் களம் அமைச்சு கொடுத்தது யார் அப்படின்னா சகோதரர் சீமானை பார்த்துதான் இந்த பாடம் கத்திருப்பார் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது போன்ற ஆட்கள் தான் குறிப்பாக ப சிதம்பரம், சகோதரர் செல்வ பெருந்தகை, E V K S Elangovan, ஆஹ் வேற அழகிரி, கே எஸ் அழகிரி போன்ற இந்த கோஷ்டிகள், காங்கிரஸ் க கட்சியை சார்ந்த எல்லா கோஷ்டிகளும் ஏகோபித்த குரல்ல முன்னாடி என்ன சொல்லிக்கிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, சீமானுக்கு வாக்களிப்பவர்கள் எல்லாருமே அரசியல் தெரியாதவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது என்ன சொன்னாங்க அப்படின்னா, வாக்குகளை பிரிப்பதற்காக சீமான் வந்து கட்சி நடத்துகிறார் அல்லது அவருடைய கட்சி செயல்படுவதே அதற்குத்தான் அப்படின்னாங்க. அதற்கு பின்பதாக பி டீம் அப்படின்னு இந்த நான் சொல்ற இந்த செல்வை செல்வ பெருந்தகை சார்ந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய பெருந்தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சொன்ன வார்த்தைகள் இதெல்லாம். அரசியல் தெரியாதவர்கள் தான் நாம் தமிழருக்கு வாக்கு வாக்களிக்கிறார்கள், ஓட்டை பிரிப்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சியினர் செயல்படுகிறார்கள். அடுத்தது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பி டீம் தான் நாம் தமிழர் கட்சியினர் சொன்னாங்க. அடுத்து என்ன சொன்ன, எட்டு சதவீத விழுக்காடை வாங்கினதுக்கு பின்னாடி என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆஹ் ஆண்ட ஆளுகின்ற திராவிட கட்சிகள் மேல் உள்ள வெறுப்பினால் தான் ஆஹ் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப எட்டு புள்ளி ரெண்டு மூணு விழுக்காடை தொட்ட உடனே தான் ஒரு வாக்கிற்கு ஒரு ரூபாய் சிங்கிள் பென்னி கூட ஸ்பெண்ட் பண்ணாம கருத்தியல் ரீதியாக வெல்லவும் முடியும் என்கிற நிலைப்பாட்டை, ஒரு சாதனையை ஆஹ் அன்பு சகோதரர் சீமான் நிகழ்த்தி இருக்கிறது பின்பதாகத்தான் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகள் எல்லாம் ஆகச்சிறந்த க கட்சி என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கம் இப்போ அதனுடைய இப்போ தற்போதைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய சகோதரர் செல்வ பெருந்தகை சொல்றாருன்னா, நிச்சயமாக இது சீமானிசத்தினுடைய வெற்றி தான். சீமானுடைய சீமான் ஒரு தவிர்க்க முடியாத கருத்தியல்வாதியாக, சீமான் தமிழக அரசியலிலும் சரி இந்திய அரசியலிலும் தவிர்க்க முடியாத ஒரு நபராக மாறிவிட்டார் என்பதுதான் செல்வ பெருந்தகையினுடைய கூற்றினுடைய வெளிப்பாடு. சரிங்களா? இப்போ என்னன்னா,
இல்ல இப்ப
காங்கிரஸ் வந்து ஆமா காங்கிரஸ் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் அதை வந்து பேர் இயக்கம்ன்றாங்க. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இந்த பேட்டிக்கு பின்பதாக கூட அவர்கள் தனித்து நின்றால் சிறப்பாக இருக்கும். இப்போ சகோதரர் சீமான் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு பதினாலு பதினைந்து ஆண்டுகள் ஆயிருக்குது. இப்ப ஏற்கனவே இது காயம்பட்ட மரம் காங்கிரஸ் பேர் இயக்கம். அப்ப இவர்களுக்கு ஒரு முன்னூறு முப்பது ஆண்டுகளாவது இருக்கும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷா வந்து அரசியல்ல எந்த சார்பு பக்கச்சார்பு இல்லாம தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை அறத்தோட நின்று சாதிச்சு காமிச்சிருக்கிறார் சீமான். ஆனா ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்பட்ட கட்சி காங்கிரஸ் கிடையாது. இது ஏற்கனவே பல கட்சிகளுடைய முதுகுல சவாரி ஏறி, குறிப்பாக மறைந்த கலைஞர் கருணாநிதியின் அவருடைய வாயினாலேயே காரி உமிழப்பட்ட ஒரு கட்சி காங்கிரஸ். இந்த பேரியக்கம் அஹ் அழுக்கு மூட்டை அப்படின்ற மாதிரி இது உப்பாணிதான் ஏறிக்கிட்டு இருக்கும் எப்பொழுதுமே. தனித்து நிற்க வக்கற்ற கட்சி. ஒரு பக்கம் திமுக மீது நமக்கு வந்து மாற்று கருத்து இருக்குது. இதுவரைக்கும் கடந்த ஐநூ அறுபத்தி ஏழு ஆண்டு அரசியல் தமிழக அரசியல் வரலாற்றுல தனித்து நிற்காத கட்சி திமுக தான். திமுகவே காங்கிரஸ் கட்சியை தனித்து நிற்க முடியாத கட்சின்னு காரி உமிழ்றது ரெண்டு சாத்தான்களுக்கு இடையில இருக்கிற ஒரு சண்டை மாதிரி தான். நான் எதுக்காக சொல்ல வர்றேன் அப்படின்னா, நீங்கள் காங்கிரஸ் பேர் இயக்கம் என்றால் நீங்கள் தனித்து நின்றிருக்கலாம்.
இப்ப
பேர் இயக்கம்னா பெரிய இயக்கமா இருக்கணும். உண்மையிலேயே ஏதாவது ஒரு போராட்டம்னு பார்த்தா சமீபத்துல கூட கே எஸ் அழகிரி தலைமையில ஒரு ரயில் மறியல் போராட்டத்துக்கு போனாங்க. ஏழு பேர் மட்டும்தான் அந்த தண்டவாளத்துல நின்றுட்டு இருந்தாங்க. பேருக்கு ஒரு இயக்கம் தான், அது பேர் இயக்கம் கிடையாது, சும்மா பேருக்கு ஒரு இயக்கம்.
நான் இடைமறிச்சு ஒரு இடைமறிச்சு ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். காங்கிரஸ் திமுக உள்ள அணிதான் சிறுபான்மையினர் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியருக்கான பாதுகாப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் தான் போகுது. ஆனா நீங்க சொல்ற கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
நீங்க சிறுபான்மை பெரும்பான்மைன்னு எந்த அடிப்படையில நீங்க பேசுறீங்க? மத வழியா பேசுறீங்களா? மத வழியாக நீங்கள் சிறுபான்மைன்னு பேசுனீங்கன்னா நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதவழி அரசியலுக்கான அடிப்படை தானே இது. ஒரு ஒரு இனத்தை இன வழியில மொழி வழி தேசிய இனங்களாக இந்தியா என்கிற ஒரு தேசியம் ஒரு நாடாக கட்டமைக்கப்பட்டிருக்கும் போது மதத்தின் அடிப்படையில நீங்க வந்து சிறுபான்மை பெரும்பான்மைன்னா இது எந்த அடிப்படையில? மத அரசியல் தானே. அப்போ காங்கிரஸ் மட்டுமல்ல, இது இந்த மத வழியில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இன்ன பிற சமயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களையும் சேர்த்து சொல்றேன், அவர்கள் எல்லாம் நீங்கள் சிறுபான்மை என்று சொன்னா இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் அல்லவா? மதத்தின் அடிப்படையிலே ஒருத்தர் பார்க்கிறது ஆரம்பமே தப்பு. இன்னும் அடுத்த கே உங்களுடைய கேள்வி என்னன்னா, சிறுபான்மை என்கிற பதம் தவறு தவறு என்கிற போது சிறுபான்மைக்கு நாங்கள் காவலர் என்பது பாலுக்கும் காவல் பூனைக்கும் காவலா?
அவங்க
எப்படிங்க? பாபர் மசூதி யாருடைய ஆட்சி காலத்துல இடிக்கப்பட்டது? உலகறிந்த உண்மையே. கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையா? காங்கிரஸ் ஆட்சியினுடைய காலத்துல தானே இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. பாபர் மசூதி இடிப்புல தானேங்க ராமர் கோவிலுடைய கட்டுமானம் இருக்குது. ராமர் கோவில் கட்டுமானத்துல தானே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆஹ் ஆட்சி அதிகாரம் வந்து நிக்குது. அப்போ இதற்கு எல்லாம் வந்து தூண்டுகோலாகவும் துலங்கு சக்தியாகவும் துவக்க புள்ளியாகவும் யார் இருக்கிறா? காங்கிரஸ் கட்சி. அப்போ காங்கிரஸ் கட்சி இவ்வாறாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி சிறுபான்மை மக்களுக்கு, குறிப்பாக சமயத்தை சிறுபான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் வந்து அஹ் அவங்களுக்கு நான் காவலன்னு சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாதது. இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையா இருக்கலாம், நாளைக்கு பெரும்பான்மையா இருந்தா என்ன பண்ணுவீங்க? சமயத்தின் அடிப்படையில எல்லாம் ஒரு அரசியல் கட்டமைக்கிறதுல என்னங்க
இல்ல இல்ல அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் பேசும்போது நான் வந்து தோத்து போனது சொற்பமான வாக்குகள் தான், கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் எனக்கு வாக்கு ஓட்டு போடல அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நேற்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பாஜக ஒரு கூட்டணி கிடையாது அப்படிங்கிறது ஆணித்தரமா சொல்றாரு. அப்ப அதிமுக இவ்வளவு தீவிரமா இருக்கும்போது ஏன் திமுக பக்கம் மட்டும் கிறிஸ்தவர்கள் அல்லது இஸ்லாமியர்களோட சார்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது எல்லாமே என்னன்னா ஆரம்ப காலங்கள்ல இருந்தே இப்படி ஒரு கட்டுமானம் இருக்குது. கிறிஸ்தவருடைய பாதுகாவலன் திமுக அப்படின்னு நம்ப வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப எங்களுடைய திருவையில நிறைய கிறிஸ்தவ பணியாளர்கள் இருக்கிறாங்க. ஆனா அந்த கிறிஸ்தவ பணியாளர்கள் யா கிறிஸ்தவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு பாதிப்பு அப்படின்ற பே பேர்ல நம்மகிட்ட வந்து மிரட்டுவாங்க, அச்சுறுத்துற மாதிரி பேசுவாங்க. இதை ஏற்றுக்கொண்டு ஓ கிறிஸ்தவர்களா அப்படின்னு சொல்லிட்டு நாம எல்லாமே சமயத்தின் அடிப்படையில ஒன்று சேர்ந்தா அவனுக்கு ஒரு அஜெண்டாவா இருக்குது. எங்களுடைய அருட்பணியாளர்களையே நிறைய பேர் கிறிஸ்தவ போர்வையை போர்த்தி கொண்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த மண்ணின் மக்களா இருக்கக்கூடிய தமிழ் கிறிஸ்தவர்களையே சேர்த்துக்கிட்டு அணியமாக்கிக்கிட்டு தன்னுடைய திராவிட ஆரிய சார்பு அரசியல் நிலைநிறுத்தத்தான் அவங்க முயற்சித்திருக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய பெருவாரியான இருக்கக்கூடிய அருட்பணியாளர்கள் எல்லாம் தமிழர் அல்லாதவருடைய கையில இன்றைய திருச்சபை இருக்குது. அதனால அவர்கள் தாங்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த இனத்துக்கு விசுவாசமா இருக்கிறதுக்காக கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையினர் அப்படின்ற போர்வையை போர்த்திக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய தமிழ் கிறிஸ்தவர்களை இங்க இருக்கக்கூடிய தமிழர் அல்லாத ஃபாதர்ஸ், குறிப்பாக அருட்பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய அருட் சகோதர சகோதரிகள், அருட்தந்தைகள் ஏமாற்றி வருகிறார்கள். இதுல வந்து இதை நம்ம வந்து முதல்ல நம்ம தெளிவுபடுத்தணும். கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர் அல்லாதோர் அப்படின்னு நீங்க பேச வந்துட்டீங்கன்னு சொன்னா சமயத்துக்கு இங்க என்ன வேலை இருக்கு? இங்கே வந்து சமயத்தின் அடிப்படையே அரசியல் பண்றீங்கன்னு பாரதிய ஜனதாவை நோக்கி நீங்கள் விரலை சுட்டு சுட்டி காட்டுவீர்கள் என்று சொன்னால் நீங்களும் சமயத்தின் அடிப்படையில தானே அரசியல் செய்கிறீங்க.
இல்ல இப்ப எடப்பாடி எடப்பாடி பழனி
அது நல்ல போக்கு இல்லை. நீங்களும் சமயத்தின் அடிப்படையில மதத்தின் அடிப்படையிலேயே அரசியல் அமை அரசியலை நீங்கள் கட்டி அமைச்சுக்கிட்டு பாரதிய ஜனதாவை நோக்கி குற்றம் சாட்டுவது நியாயமா?
குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியுமா?
இல்ல, இப்ப நீங்க நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தமிழர் தான். ஆனா அதிமுக வரலாறு காணாத ஒரு தோல்வி சந்திச்சிருக்கு. பல இடங்கள்ல குறிப்பா டெபாசிட்டே இழந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அதிமுக வரலாறுல அப்படி பார்த்ததே இல்லை. அதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
எடப்பாடி ஐயா தமிழர் தான், காமராஜரும் தமிழர் தான், அவரும் தோத்து போனார்ல. ஏன் அப்படின்னா இவர்கள் எல்லாருமே என்றைக்கு திராவிட சார்புல இருந்தாங்களோ, திராவிட சார்பில் சார்புல அவங்க வந்து அரசியல் செய்ய ஆரம்பிச்சா, அல்லது இந்திய சார்புல இந்திய தேசியம் பேசிக்கொண்டு போனா இவங்க மட்டும் இல்ல, இவங்க கட்சியும் காணாமல் போகும் என்பதற்கு எடப்பாடி ஐயா, காமராஜர் உள்ளிட்டவர்கள் இன்றைக்கும் நிகழ்கால சாட்சியா இருக்கிறாங்க. இன்றைக்கு என்னுடைய தமிழ் மக்கள் பெருவாரியாக வசிக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டினுடைய நீர் பிரச்சனைக்கு காரணம் எங்க? ஐயா காமராஜருடைய ஆட்சி காலத்துலதான் அடிகோல் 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 நாட்டப்பட்டது. அவர் பேசிக் கொண்டிருந்தது இந்திய தேசியம்.
இல்ல, இப்ப காங்கிரஸ் வந்தா நீட் பிரச்சனை இல்ல,
இப்ப இந்த பீர்மேடு, தேவிகுளம், ஆஹ் இடுக்கி அணைகள் எல்லாம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொன்னார்?
நான்
ஐயோ, குளமாவது குட்டையாவது மேடாவது பள்ளமாவது எல்லாம் இந்தியாவில தானே இருக்குன்னு கேட்டாரா இல்லையா?
இல்ல நான் கேக்குறேன்.
இந்திய தேசியம் பேசுனதனுடைய விளைவு தான் இன்றைக்கு நாங்க அதனுடைய விளைவுகளை அறுவடை செஞ்சு கொடுக்கிறோம்.
இல்ல அது அது எல்லாம்
அதே போலதான் திராவிட தேசியமும். நாமெல்லாம் திராவிடர்கள் சொன்னா எங்க தண்ணி, இங்க இருந்து மின்சாரம் போகுது, இங்க இருந்து நிலக்கரி போகுது, இங்க இருந்து காய்கறி போகுது, இங்க இருந்து எல்லா இறைச்சி முதற்கொண்டு பால் முட்டை எல்லாம் போகுது. உனக்கு விளை நிலங்கள் குறைவா இருக்குது. ஆனா அங்கிருந்து அப்போ இங்க இருந்து உற்பத்தி செய்து உங்களுக்கான உயிராதார தேவையான உணவுப் பொருட்களை எல்லாம் நாங்க அனுப்புறோமே, தண்ணி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? நீங்கள் பேசக்கூடிய திராவிட தேசியம் இதுக்கு தீர்வு சொல்லுச்சா? அதனாலதான் திராவிடம் தேசிய தேசியம் பேசின எடப்பாடி பழனிசாமி ஐயா இப்பொழுதாவது சுதாரித்துக் கொண்டு தன்னுடைய தவறை வந்து, இப்ப நான் என்ன சொல்றேன்னா, பதினஞ்சு வருஷம் ஆச்சா சீமான் கட்சியை கட்டி எழுப்பி ஒரு வெற்றி சதவீதத்தை கொண்டு வந்து நாட்டுறதுக்கு. காங்கிரஸ் இன்னொரு முப்பது வருஷம் ஆகும். அதிமுக மீண்டும் பழைய நிலையை தொடுவதற்கு இன்னும் முப்பது வருஷம் ஆகும். ஏன்னா இது ஏற்கனவே மறைந்து போன ஜெயலலிதா அம்மையார் வந்து தெளிவா சொன்னாங்க, பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்ததற்கு நான் மன்னிப்பு கோருகிறேன், அது போன்ற தவறை மீண்டும் நான் செய்ய மாட்டேன்னு சொன்னாங்க. அம்மையார் ஜெயலலிதாவுடைய வாரிசுகளாக தங்களை பிரபலப்படுத்திக் கொள்கிறவர்கள் ஏன் மீண்டும் மீண்டும் தப்பு செஞ்சாங்க? ஏற்கனவே முட்டி இருக்கிறீங்கல்ல, அந்த நிலைவாயில நுழையும் போது முட்டி இருக்கிறீங்கல்ல, அப்ப நீங்க குனிஞ்சு போயிருக்கணும்ல. மீண்டும் அம்மையார் ஜெயலலிதா தங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருக்கும் போது நீங்களும் போய் அதெல்லாம் அந்த அனுபவத்தெல்லாம் புறந்தள்ளி விட்டு பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சதுனால என்ன ஆச்சு? டெபாசிட் போச்சு. உங்களுடைய வாக்குகளை எல்லாம் யார் அறுவடை பண்ணியிருக்கிறா? திமுக.
இல்ல இப்ப
ஆமா, திமுக, நாம் தமிழர் கட்சி, இன்னும் பாரதிய ஜனதா கட்சி, எல்லா கட்சிக்கும் உங்களுடைய வாக்குகள் சிதறி போச்சா இல்லையா?
அம்மையார் ஜெயலலிதா இருந்தாவது நீங்க ஒரு பாடம் கத்துக்க வேணாமா? இதே போலதான் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சிருந்தாங்க திமுக. ஒன் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, நான் தப்பு செஞ்சுட்டேன்னு மன்னிப்பு கேட்டாங்க அண்ணா திமுகவுடைய ஜெயலலிதா. நான் கூட்டணி வச்சது தப்புன்னு இன்னும் மன்னிப்பு கேட்காத நிலையில இருக்கிறது திமுக. ஒன்று அண்ணா திமுக மன்னிப்பு கேட்டுருச்சு, கூட்டணியே கூடாதுன்னு சொல்லிடுச்சு, அந்த அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. இப்ப திமுக ஏற்கனவே கூட்டணி வச்சிருந்துச்சு, அதுக்கு மன்னிப்பு கேட்டுச்சா என்னைக்காவது? இது ஏதாவது பதிவு செஞ்சிருக்கிறாங்களா? இவர்கள் எப்படி இவர்கள் ஜனநாயகத்தை காப்போம் என்று போராடுவாங்க? இவர்கள் எப்படி சனாதனத்தை ஒழிப்போம் என்று புறப்படுறதுல எந்த விதத்துல நியாயம்? முதல்ல மன்னிப்பு கேட்டீங்களா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட?
இல்ல இப்ப
ஜெயலலிதா இருக்கக்கூடிய அந்த ஒரு அத்தாரிட்டியாவது உங்ககிட்ட இருக்கா? மன்னிப்பு கேட்டீங்களா முதல்ல தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட? ஏன் மன்னிப்பு கேட்கல அப்படின்னா, மீண்டும் துண்டு போட்டு வச்சிருக்கிறாங்க இந்த திமுகவினர். இப்போ என்னன்னா, செல்வ பெருந்தகை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை புடிச்சுக்கிடுவாங்க திமுக காரவங்க. பாரதிய ஜனதா கட்சியோ காங்கிரஸை கலட்டி விட்டுட்டு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு இந்த ஸ்டேட்மெண்ட் போதும். இதை காரணம் காமிச்சு என்ன செஞ்சிருவாங்க? இப்ப துண்டு போட்டு வச்சிருக்கிறதுனாலதான் செல்வ பெருந்தகை இதை வந்து என்ன செஞ்சுட்டாரு, அப்பட்டமா பட்டவர்த்தனமா போட்டு உடைச்சிட்டாரு. ஆனா அந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் வரவேற்கிறேன். ஆனா இது காலம் கடந்த முடிவு.
இல்ல இப்ப நான் நிறைய கேள்விகள் உங்கள்கிட்ட அடுத்தடுத்து கேட்கலாம்னு நினைக்கிறேன். திமுக கடுமையா பாஜகவை எதிர்க்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எதிர்க்கிறாரு. இப்படி இருக்கும்போது அதுலயும் குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழர், இந்த தேர்தல்ல தமிழர் உரிமை மீட்போம் அப்படிங்கிறதா முதன்மை பிரச்சாரமா முன் வச்சாரு. ஆஹ் அடுத்தடுத்து இப்ப வந்து ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்களையும் சசிகலா அவர்களையும் பிரிந்து போன எல்லாரையும் ஒன்றிணைக்கக்கூடியதுக்காக பல்வேறு முன்னாள் நிர்வாகிகள், முன்னாள் எம்பிக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள் அவர் முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க சொல்ற கருத்துக்கள் அப்படியே வேற விதமா இருக்கு.
அதாவது மறைந்து போன கலைஞர் என்று சொல்லக்கூடிய karunanidhi அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை நான் மறுபடியும் நினைவுபடுத்துறேன். அவர் வந்து தன்னை ஒருபோதும் தமிழர் என்று சொன்னதில்லை, தெலுங்கர் என்று சொன்னதில்லை. குறுக்குச்சால் ஓட்டி இருக்கிறார்.
இல்ல தமிழின தலைவர், தமிழின தலைவர் தானே சொல்றேன்.
நான் அவர் சொல்லிக்கிறார். அதனாலதான் ஒன்னே முக்கால் லட்சம் பேர் கொல்லப்படும் போது வேடிக்கை பாத்தீங்களா? யுத்தம் நின்றுச்சா என்னங்க இன்னும் குண்டு விழுகுதேன்னு கேட்டதுக்கு மழை போல மழை விழுந்த மழை நின்றாலும் தூவான ஒளியாது அதான் சொன்னீங்களா? நீங்க தமிழின தலைவர், வந்தவன் போனவன்லாம் எங்களுக்கு தலைவரா நீங்க? முதல்ல நீ தமிழனா தமிழர் இல்லையான்னு கேட்டாரா இல்லையா? யாரு? மருதூர் கோ ராமச்சந்திரன் எம்ஜிஆர் கேட்டாரா இல்லையா? அந்த கேள்விக்கு அவர் கேட்டு இன்றைக்கு முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த கேள்விக்கு இன்னைக்கும் பதில் சொல்ல முடிஞ்ச உங்களால? திருப்பி நீங்க அவரை பார்த்து நீங்க தமிழர் அல்லாதோர் தமிழ்நாட்டில் வாளை நீட்டினால் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தீங்கல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, மருதுக்கோ ராமச்சந்திரன் ஐயாவுடைய கேள்விக்கு நீங்க இன்னும் பதில் சொல்லல, நீங்க கேட்டு கேட்ட கேள்விக்கு எம்ஜிஆரும் பதில் சொல்லல. ஆனா கேட்ட கேள்விகள் அப்படியே இருக்கிறது, கேட்டவர்கள் இன்று உயிரோடு இல்லை. அப்படி ஒரு சூழல் இருக்கும் போது நீங்கள் ரெண்டு பேருமே தமிழின தலைவர்கள் அப்படின்றத புரட்சி புரட்சி பேசிக்கிட்டு இருக்கிறதாக நீங்க நினைச்சுக்கிறதுலாம் அபத்தமா தெரியலையா உங்களுக்கு?
ஒரிசா மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் வி கே பாண்டியன் அவர் ஒரு தமிழர். அவராலதான் பிஜு ஜன ஜனதா தளம் பிஜேடி வந்து தோத்து போயிருச்சு அப்படின்னு தார்மீக பொறுப்பை எடுத்துக்கொண்டு அவர் வந்து நான் அரசியல் இல்லைன்னு சொல்லிட்டு விலகிட்டார். அவர் ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி. இங்க தமிழ்நாட்டுக்கு பாஜக தலைவர்கள் வரும்போது அஹ், தமிழர் வந்து இந்தியா வாழணும்னு பேசுறாங்க.
சொல்லுங்க.
ஆனா ஒரு ஒடிசாவை ஒரு தமிழர் ஆளுவதா அப்படின்னு கேட்டு அந்த பிரச்சார உக்தியில அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க.
ஆமா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வீசின பந்திற்கு அவங்க வந்து விக்கெட் விழுந்திருக்கிறது உண்மைதான். பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கொள்கைக்கு முதல்ல உண்மையா இருக்கணும். அவர்களுடைய நோக்கம் என்ன? அகண்ட பாரதம். அதனுடைய அடிப்படையாகத்தான் முன்னூ த்ரீ செவன்டி அப்படின்ற ஒரு சிறப்பு அந்தஸ்து சட்டத்தை காஷ்மீர்ல நீங்க நீக்கினீங்க. இப்ப என்ன, காஷ்மீர்ல யாரும் நிலம் வாங்கலாம், போகலாம், வரலாம், கொடுக்கல் வாங்கல், ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாம் பண்ணலாம்னு சொன்னீங்களா இல்லையா? இது ஒன்றுபட்ட பாரதம்னு சொன்னீங்களா இல்லையா? அப்போ த்ரீ செவன்டியை காஷ்மீர்ல நீங்க நிறுவும் போது இன்றைய வந்து நான் எம்பிக்காக நிக்க போறேன், நான் சிஎம் ஆக போறேன்னு அவர் ஒரு நாள் சொல்லல. பி கே பாண்டியன், கார்த்திக் பாண்டியனை பொறுத்த வரைக்கும் பிஜு ஜனதா தளத்தினுடைய நவீன் பட்நாயக்கு ஒரு தனிப்பட்ட செயலாளரா இருந்தாரு. தன்னுடைய ஐஏஎஸ் பதவியை துறந்துட்டு அவருக்கு ஆலோசனை சொல்லிட்டு இருந்தாரு. இதை கூட பொறுக்க முடியாம அவரை நீங்க விரட்டி அடிக்கணும்ன்ற முடிவுல அங்க போய் நீங்க வந்து ஒரு தமிழர் வந்து ஒடிசாவை ஆள்வதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இனிமே நான் சொல்றேங்க, இந்த பாரதம் பணியாரம் எவனாவது தூக்கிட்டு வந்துடாதீங்க. ஏன்னா நீங்க தான் உங்களுடைய சொந்த வாயாலேயே அம்பலப்பட்டு போய் நிக்கிறீங்க. நீங்க உண்மையிலேயே நீங்க பாரத தேசியம், இந்திய தேசியம் பேசுபவர்களா இருந்தால் உங்களுடைய தேர்தல் பரப்புரையில இந்த வார்த்தைகளை பேசுனதுக்கான காரணம் என்ன? வி கே பாண்டியனை பார்த்தா உங்களுக்கு வந்து இந்தியரா தெரியலையா? அவர் இந்தியர் என்றால் அவரை குறித்து நீங்கள் அப்படியே பேசுனீங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னதை தான் மீண்டும் பதிவு செய்கிறேன். ஆரிய தேசியம், இந்திய தேசியம், இது ரெண்டுமே இல்லாத தேசியம், அது பொல்லாத தேசியம். இவர்கள் இரண்டுமே அந்தந்த மொழி வழி தேசிய இனங்களுடைய சவக்கிடங்கை, சவக்குழியை தோண்டுவதுதான் இவருடைய நோக்கம். அதற்கு ஆட்சி அதிகாரம் வேணும். அந்த ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்கு தான் இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலைகள் எல்லாம் செய்யறாங்க.
இல்ல, இப்ப நான் நிறைவு கருத்தா உங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வியை ஆழமா கேட்கலாம்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அண்ணா திமுக தான். இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி நீங்க சொல்ற மாதிரி மாநில கட்சிக்கான அந்தஸ்து பெற்றிருக்காங்க. ஆனா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி அவர் வர இருக்கிறார். இன்னும் பல்வேறு திருப்பங்கள் நடைபெற இருக்குது. காங்கிரஸ் கட்சி அடுத்த தேர்தல்ல தனிச்சு நின்னாங்கன்னா எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க?
கலையாளர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னுடைய கட்சியின் பெயரை அறிவித்திருக்கிறார்.
தன்னுடைய கொள்கையை அறிவிச்சிருக்கிறாரா? இல்ல.
இல்ல, அவரு சொல்லுவாரு, சொல்லுவாரு.
தன்னுடைய எதிரி சொல்லட்டும் சொல்லட்டும் தன்னுடைய எதிரி யார் என்றதை சொன்னாரா? தான் போகும் பாதை என்னன்றதை சொல்லியிருக்கிறாரா? இது எதுவுமே சொல்லாம என்ன நூல் விட்டு பாக்குறீங்களா நீங்களா? வாங்க முதல்ல அரசியலுக்கு வாங்க, அதுக்கு பின்னாடி உங்க எதிரியை யாருன்னு சொல்லுங்க, உங்க களம் என்னன்றதை சொல்லுங்க, நீங்க எதிர் எதிர்க்கக்கூடிய எதிரி யாருன்னு சொல்லுங்க, உங்க கொள்கை என்னன்னு சொல்லுங்க. அதுக்கு பின்னாடி எதிர்ப்பதா ஆதரிப்பதா கூட சேர்ந்து கை கோர்த்து கொண்டு ஓடுவதா என்பதை நம்ம அப்புறம் பின்னாடி தீர்மானிக்கலாம். களத்துல வராதவர்களை ப பற்றி அல்லது சும்மா வெளியில இருந்து கொண்டு வாய்ச்சவடால் விடுபவர்களை பற்றி இப்பொழுது கருத்துரைப்பது அறிவான செயல் அல்ல. அவர்களோடு கூட்டணி சேர்வதாக பேசுவதும் அறிவான செயல் அல்ல. ஒருவேளை இது இந்த நேரத்துல நடிகர் விஜயோட கூட்டணி சேர்வதாக யாருக்கேனும் எண்ணங்கள் இருக்கும் என்றால் நான் உங்ககிட்ட தெளிவா ஒரு ஆலோசனை சொல்றேன். ஒரு தேர்தலையாவது நடிகர் விஜய் சார்ந்திருக்கிற தமிழக வெற்றி கழகத்தை ஒரு தேர்தலையாவது அவங்களை தனித்து களங்காண வைங்க. அப்பத்தான் அவங்களுடைய நிறை குறைகள் தெரியும், அவங்க யாருன்றதே புலப்படும். இது யா இது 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 எதுவுமே தெரியாம வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து கூட்டணி அமைப்போம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நான் சொல்றேன், எப்படி வந்து பல கட்சிகள் இதற்கு முன்னாடி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சமாதி, தமிழ்நாட்டுலதான் சமாதி கட்டப்பட்ட கட்சி காங்கிரஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழுக்கு பின்னாடி காமராஜர் ஐயா இந்த தேரை தூக்கி நிறுத்துறதுக்கு முயற்சி செஞ்சாரு, ராஜாஜி முயற்சி செஞ்சாரு, மூப்பனார் முயற்சி செஞ்சாங்க. யாராவது இந்த காங்கிரஸ் தேரை தூக்கி நிறுத்த முடிஞ்சா அவங்களால? அதனாலதான் சொல்றேன், உங்களுடைய கொள்கை என்ன, நீங்க யாரை எதிர்க்க போகிறீர்கள், உங்களுடைய தனித்துவம் என்ன என்பதை தெளிவா மக்கள்கிட்ட சொல்லுங்க. அந்த இடத்துல அவர் தெளிவா சகோதரர் சீமான நம்ம பாராட்டி ஆகலாம். இந்த தேர்தல் ரெண்டாயிரம் நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தல் யாருக்கு பலன் தந்ததோ தரலையோ, இந்த தேர்தல் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சிக்காகவே நடத்தப்பட்ட தேர்தல் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
மிக்க மிக்க நன்றி. நம்ம அடுத்தடுத்த விவாதங்கள் நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.